அனைவருக்கும் வணக்கம். Sakthiyumnaanum. எங்கள் குலதெய்வம் யாருன்னே தெரியலங்க, எப்படிங்க தெரிஞ்சுக்கிறது? தெரிஞ்சாதானங்க நீங்கள் சொல்கிற விஷயத்தெல்லாம் நான் செய்ய முடியும். அதுக்கு என்ன செய்கிறது? அதுக்கு ஏதாவது வழி இருக்கா? இது உங்கள் கேள்வியாக இருக்கா? அப்படின்னு அதுக்குரிய பதிலை நான் சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும், அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் ஏற்கனவே பதிவிட்ட வீடியோவில் குலதெய்வம் யாருன்னு தெரியலன்னா இதை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருப்பேன். அதை நீங்கள் வந்து கவனிச்சிருக்கீங்களான்னு எனக்கு தெரியலை. இப்போ உண்மையாகவே நடந்த ஒரு நிகழ்வை உங்களுக்கு நான் இதை உதாரணமாக சொல்கிறேன், சரிங்களா? முதல்ல என்ன நிகழ்வுங்கிறத சொல்லிட்டு அடுத்து என்ன பண்ணணுன்றதை நீங்களே புரிஞ்சுப்பீங்க, சரிங்களா? என்னோட தோழி ஒருத்தவங்க, என்னை விட பெரியவங்க தான் அவங்க. அவங்க அவங்களோட எல்லா விஷயத்தையுமே பர்சனல் விஷயத்தெல்லாம் என் கூட ஷேர் பண்ணிப்பாங்க. அந்த மாதிரி அவங்க ஷேர் பண்ணும்போது வீட்டில் கஷ்டமாக இருக்குது, பசங்களோட படிப்பு இப்படி இருக்குது, வேலை இப்படி இருக்குது அப்படின்னு ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருந்தாங்க. தடைகளாக இருக்குது, எதையுமே வந்து முன்னேற்றம் இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருந்தாங்க. அப்போ நான் சொன்னேன், நீங்கள் ஒரு முறை குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு ஒரு பூஜை பண்ணிட்டு வந்துடுங்க, அர்ச்சனை பண்ணிட்டு வந்துடுங்க அப்படின்னு. அப்போ அவங்க சிரிச்சுக்கிட்டே சொன்னாங்க, எனக்கு குலதெய்வம் யாருன்னே தெரியலங்க. அப்போ நீங்கள் என்னங்க கும்பிடுவீங்க அப்படின்னு கேட்டப்போ, இல்லைங்க குலதெய்வம்னு யாருன்னு தெரியல, நாங்கள் எங்கள் இஷ்ட தெய்வத்தை தான் கும்பிட்டுட்ருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் உங்ககிட்ட சொன்னேன், நான் சொல்கிற ஒரு விஷயத்த செய்யுங்க, கண்டிப்பாக உங்கள் குலதெய்வம் யாருன்றது தெரிஞ்சிரும். இல்லைன்னா நீங்கள் பண்ணுற விஷயத்த உங்கள் குலதெய்வம் ஏற்றுக்கிட்டு உங்களுக்கு நல்வழிப்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொன்னேன். அவங்களும் சரின்னு சொன்னாங்க. நான் அவங்களுக்கு ஒரு விஷயத்த சொன்னேன், அதே மாதிரி அவங்க செஞ்சாங்க. அந்த வாரம் அவங்க வந்து அவங்களோட சொந்த ஊருக்கு ஒரு வேலையை போக வேண்டி இருந்துச்சு. அங்கே போக வேண்டி இருந்தப்போ அங்கே ஒரு காது குத்தல் நிகழ்ச்சி ஏதோ நடந்துருந்திருக்கும் போல இருக்கு. இவங்க தற்செயலாக தான் அந்த நிகழ்ச்சிக்கு போயிருந்திருக்காங்க. அந்த நிகழ்ச்சியில் இவங்களோட மாமனார் வகையில் சொந்தம், அண்ணன் தம்பி அந்த மாதிரி உறவு முறையில் இருந்த ஒருத்தவர், வயசானவர், அவரை இவங்க பார்த்துருக்காங்க. பார்த்துருக்கும் போது அவர் சொல்லியிருந்திருக்கிறாரு பேச்சு வாக்கில், இவங்க தானம்மா உனக்கும் குலதெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு புல்லரிச்சு போச்சான், என்னடா இது, இத்தனை வருஷமாக வரும், கல்யாணம் ஆகி இத்தனை வருஷம் ஆகுது, எனக்கு குலதெய்வம் யாருன்னே தெரியாது, இப்போ உடனே தெரிஞ்சிருச்சு எனக்கு அப்படிங்கிறதுல அவங்க ரொம்ப புல்லரிச்சு போயிட்டு உடனே எனக்கு கால் பண்ணாங்க. கால் பண்ணி என் பேரை சொல்லி, இது மாதிரி எனக்கு தெரிஞ்சிருச்சு, எங்கள் குலதெய்வம் யாருன்னு தெரிஞ்சிருச்சுன்னு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக சொன்னாங்க. நான் சொன்னேன், தெரிஞ்சிருச்சுல்ல, அப்போ இனிமேல் உங்கள் குலதெய்வம் பேரை சொல்லியே நீங்கள் எல்லாமே செய்யுங்க, குலதெய்வம் கோயில் இருக்குன்னா அங்கே போங்க, எல்லாமே நல்லபடியாக நடக்கும் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அவங்க அதை கரெக்டாக செய்ய ஆரம்பித்தாங்க. இப்போ அவங்களோட நிலைமை என்ன இருந்துச்சோ அதை விட ஒரு படி மேலே நல்லா இருக்காங்க. இன்னும் நல்லா அவங்க இருக்கணும், நான் கண்டிப்பாக வேண்டிப்பேன். இன்னும் நல்லா நல்லா தான் அவங்க குலதெய்வம் வச்சுக்கிட்டே இருக்கும், முன்னேற்றிக்கிட்டே இருக்கும், சரிங்களா? இது உண்மையான நிகழ்ந்த என்னோட இதில் நிகழ்ந்த ஒரு பதிவு.
சரி, அவங்களுக்கு நான் என்ன செய்ய சொன்னேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் வீடியோங்கள்லையும் சொல்லியிருக்கேன், நீங்கள் கவனிச்சிருக்கீங்களான்னு தெரியல. ஆனால் இது கொஞ்சம் கொஞ்சம் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு விஷயம் இருக்கும், நான் சொல்கிறேன். ஒன்றும் இல்லை, ஒரு நீங்கள் என்னைக்கு இது வந்து வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை அப்படிலாம் கிடையாது. இன்றைக்கி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா, அப்போ நாளைக்கு இதை செஞ்சுருங்க. அந்த மாதிரி செய்யுங்க. காலையில் விடிய காத்தால நான் வந்து பிரம்ம முகூர்த்தம் நேம் சொல்லாமல் 4 to 5:30க்குள்ளே முடிச்சிடுங்கன்னு தான் சொல்லுவேன். 4 to 5:30 எழுந்து தண்ணி எடுத்து தண்ணியில் தலையில் ஊற்றிக்கோங்க. பச்சை தண்ணி எடுத்து தலையில் ஊற்றுங்க. ஓகேங்களா? நீங்கள் சோப் போடுற ஷாம்பு அதெல்லாம் கிடையாது. பச்சை தண்ணி எடுத்து தலையில் ஊற்றுங்க. ஊற்றிட்டு நேராக உங்களோட பூஜை அறைக்கு போங்க. ஓகேங்களா? நேராக பூஜை அறைக்கு போயிட்டு ஒரு விளக்கை ஏற்றிட்டு, அது நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னேன், உங்களோட காமாட்சி அம்மன் விளக்கு எல்லாம் ஏற்றிட்டு ஒரு அகல் விளக்கை தனியாக எடுத்துக்கோங்க. அதுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு அதில் நெய் ஊற்றிக்கோங்க, திரி பஞ்சு திரி போட்டுக்கோங்க, உங்கள் முன்னாடி வச்சுக்கோங்க. மனம் முருகி என்னோட குலதெய்வம் யாருன்னு எனக்கு தெரியலை, எங்கள் வீட்டில் எவ்வளவு கஷ்டமாக இருக்குது, நீங்கள் தானே எனக்கு துணையாக இருக்கணும், நீங்கள் துணை இல்லைன்னா, உங்கள் ஆசீர்வாதம் இல்லைன்னா நாங்கள் எப்படி இது பண்ண முடியும், நீங்கள் எங்களுக்கு துணையாக நில்லுங்க, இல்லை நான் உங்களை கவனிக்கணும், உங்களை நல்லபடியாக வச்சுக்கணும் நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா, உங்களுக்கு ஏதாவது செய்யணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் யாருன்னு எங்களுக்கு காட்டி கொடுங்க, ஏதாவது ஒரு வழியில் காட்டி கொடுங்க, நாங்கள் கண்டிப்பாக உங்கள் மன திருப்தி பண்ணுற மாதிரி நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம் அப்படின்னு வேண்டிக்கோங்க. நல்லா வேண்டிக்கோங்க, மனம் உருகி வேண்டிக்கிட்டு அந்த அகல் விளக்கை ஏற்றிட்டு இன்னும் ஒரு விஷயம் செய்யுங்க. ஒரு மஞ்சள் துணி, அதாவது வெள்ளை துணியில் மஞ்சள் கலந்து மஞ்சள் துணியை ஆக்கிட்டு அதில் 1 ரூபாய் நாணயம் அதில் வச்சு முடிஞ்சிருங்க. 3 முடி போட்டு என்னோட குலதெய்வம் யாருன்னு எனக்கு தெரியணும், இல்லை என்னோட வாழ்க்கை நல்லபடியாக மாறணும், எங்கள் வாழ்க்கை நல்லபடியாக மாறணும், எங்களுக்கு யாருன்னு தெரிஞ்சிங்கன்னா உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த விஷயத்தை நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம் அப்படின்னு முடிச்சு போட்டு அந்த அகல் விளக்கு பக்கத்தில் வச்சிருங்க. தினமும் அன்னைக்கு ஒரு நாள் காலையில இருந்து தண்ணி ஊற்றி செஞ்சால் போதும். தினமும் நீங்கள் எப்படி சாமி கும்பிடுவீங்களோ அதே மாதிரி கும்பிடும்போது அந்த விளக்கை ஏற்றிக்கோங்க. அவ்வளவுதான். உங்களுக்கு நீங்கள் வந்து நினச்சி கூட பார்க்க மாட்டீங்க, ஏதாவது ஒரு வழியில் எப்படியோ ஒரு விதத்தில் உங்கள் குலதெய்வம் யாருன்னுட்டு காட்டி கொடுத்துரும். அவங்களுக்கு தேவை இருக்குது, அவங்க வந்து உங்களை நீங்கள் அவங்கள கவனிக்கணும்னு நினச்சாங்க, ஆசைப்பட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க ஏதாவது ஒரு வகையில் காட்டி கொடுத்துருவாங்க. அவங்க பேரோட இவங்க தான் அப்படின்னு உங்க நச்சுன்னு சொல்லிடுவாங்க. அப்படி இல்லைன்ற பட்சத்தில் உங்களோட வாழ்க்கையை நல்லபடியாக மாற்றி கொடுத்துருவாங்க. அவங்க யாருன்னு காட்டிக்க விரும்பலைன்னா கூட உங்களோட வாழ்க்கையை நல்லபடியாக மாற்றி கொடுத்துருவாங்க. ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று கண்டிப்பாக நடக்கும். அவங்க எனக்கு யாரும் தெரியலன்னுட்டு அந்த விளக்கை ஏற்றாமல் விட்டுறக்கூடாது. அந்த விளக்கு தான் உங்களுக்கு குலதெய்வம் அப்படின்னு நினச்சி நீங்கள் ஏற்றிக்கிட்டு இருக்கணும். இதுவும் ஒரு நல்ல வழி. இது ஒரு பரிகாரம் மாதிரி தான், சரிங்களா? இது கண்டிப்பாக கைமேல் பலன் கொடுக்கும், கண்டிப்பாக செய்யுங்க. நான் வந்து இந்த விஷயத்த நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன். எனக்கு நிறைய பேர் வந்து எனக்கு அதுக்கு நல்ல ஒரு பதில் சொல்லியிருக்காங்க. எனக்கு இது வந்து மறக்க முடியாத விஷயம். ஏன்னா இது இப்போ கொஞ்ச நாளில் நடந்த விஷயம். எனக்கு இன்னைக்கு வந்து உங்ககிட்ட பேசின உடனே உங்ககிட்ட இந்த பதிவை ஏன் நான் சொல்லக்கூடாது அப்படின்னு நினச்சேன். அதே மாதிரி நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஃபேமிலியில் ஒருத்தவங்களும் இந்த கேள்வியை கேட்டிருந்தாங்க. அதனால தான் அவங்களுக்கும் அது பயனுள்ளதாக இருக்குங்கிறதுக்காக இந்த பதிவை நான் இட்டிருக்கேன். மிக்க நன்றி. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. ஓம் முருகா.